ஃபாரஸ்ட் கன்சர்வேட்டர் இச்சொல்லுக்கு இணையான தமிழ் கலைச்சொல் தேர்க. ஃபாரஸ்ட் கன்சர்வேட்டர் அப்படின்னா வன பாதுகாவலர். டிரான்ஸ்லேஷன் என்பதற்கு இணையான கலைச்சொல் தருக. டிரான்ஸ்லேஷன் அப்படிங்கிறது மொழிபெயர்ப்பு. பாரதியின் பாடல்கள் உள்ளங்கை நெல்லிக்கனி போல அனைவருக்கும் விளங்கும். உவமையின் பொருளை எழுதுக அப்படின்னா வெளிப்படைத்தன்மை தான் அது குறிப்பிடுது. உவமையின் பொருளறிந்து சரியான தொடரை எழுதுக. உடலும் உயிரும் போல, உடலும் உயிரும் போல இணை பிரியாமல் இருக்கிறது, இணை பிரியாமை. நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினார் போல என்ற உவமைக்கு ஏற்ற பொருள் தருக. நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினார் போல அப்படின்னா அது ஒற்றுமையின்மை தான் குறிக்குது. மடை திறந்த வெள்ளம் போல் உவமையின் பொருளை எழுதுக. தடையின்றி மிகுதியாக கிடைக்குது. மடை திறந்த வெள்ளம் போல் அப்படின்னா தடையின்றி மிகுதியாக. ஸோ கொஞ்சம் சிம்பிளான கொஷின்ஸ் தான். இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான தொடரை தெரிவு செய்க. பணிந்து பணித்து. ஆசிரியர் பணித்ததால் கயல்விழி பணிந்து படித்தாள். அதுதான் சரியான ஒரு வாக்கியமாக இருக்குது. சியை பாருங்கள், கயல்விழி பணித்து படித்ததால் ஆசிரியர் பணிந்தார். ஆசிரியர் வந்து பணிகிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. கயல்விழி பணித்ததால் பணிந்து படித்தாள், ஒரே இதில் அதுவும் வரவே வராது. ஆசிரியர் பணிந்து கூறினார், கயல்விழி பணிந்து படித்தாள், அதுவும் பணித்து படித்தாலும் வராது. ஸோ ஆசிரியர் பணித்ததால் கயல்விழி பணிந்து படித்தால் தான் வரும். சரியான தொடர்களை தேர்க. பணிந்து பணித்து. தலைவர் பணித்த வேலையை தொண்டன் பணிந்து செய்தான். தலைவர் வந்து சொல்கிற வேலையை தொண்டன் வந்து செஞ்சான் அப்படின்னு சொல்கிறாங்க. தேர்ட் ஆப்ஷன், தலைவர் பணித்ததால் தொண்டன் பணிந்தான். அவர் பணித்ததுனால இவன் பணிந்தான். ஸோ அப்போ என்ன ஆயிடுச்சு? 1 3 தான் அதுக்கு சரியான ஆன்சர். சொற்கள் ஒழுங்கான வரிசையில் அமைந்த தொடரினை கண்டறிக. இப்போ நமக்கு என்ன கேட்டிருக்கான்? ஒத்த அனைவரும் இயல்புடையவர்களே பிறப்பால் மக்கள். இதில் ஒரு மீனிங்கே கிடையாது. பிறப்பால் மக்கள் அனைவரும் ஒத்த இயல்புடையவர்களே. ஸோ அப்போ இது ஒரு லைன் இருக்குது. ஸோ இதுதான் கரெக்டான ஆன்சராக இருக்கும். ஸோ அடுத்து பாருங்கள், மக்கள் அனைவரும் இயல்புடையவர்களே பிறப்பால் ஒத்த, ஒரு மீனிங்லெஸ்ஸாக இருக்குது. ஸோ அப்போ பி தான் கரெக்டான ஆன்சர். ஸோ அதுக்கப்புறம் அகர வரிசைப்படுத்தி எழுதப்பட்ட தொடரை தெரிவு செய்க. பெண்கள், பாரதம், புதுமை, பீலி, பேருந்து, பூமி, பழங்கள், பையன். ஸோ அகர வரிசையில் எழுதணும் அப்படின்னா நீங்கள் வந்து பாப்பா, பி, பி, பூ, பூ அது மாதிரி அந்த வரிசையில் வருதா நீங்கள் பார்க்கணும். பழங்கள், பாரதம், பீலி, புதுமை, பூமி, பெண்கள், பேருந்து, பையன். ஸோ இது வந்து ஒரு ஆர்டராக இருக்குது. ஸோ இது எல்லாருக்குமே ஈஸியான கொஷின் தான். சொற்களை அகர வரிசைப்படி சீர் செய்க. கோலம், குருவி, கேணி, கடல்னு இருக்குது. ஸோ அதுவும் நம்ம வந்து கா கா கி கி கு கே கோ அப்படி தான் நம்ம பார்க்கணும். கடல், குருவி, கேணி, கோலம்.
கொடு என்பதன் வேர்ச்சொல்லின் வினையாளனின் பெயர் அறிக. கொடுத்து, கொடுத்தது, கொடுத்தோர், கொடுத்தல். கொடு அப்படின்னா கொடுத்தோர் அப்படிங்கிறது தான் கரெக்டாக வந்து. வேர்ச்சொல்லை கொடுத்து வினைமுற்றை அறிதல். பேசிய, பேசினான், பேசுதல், பேசி. அந்த வேர் சொல்லை கொடுத்துட்டோம் அப்படின்னா அது என்ன வினைமுற்று நடந்து முடிஞ்சுது, பேசினான் அப்படிங்கிறது நமக்கு அந்த இடத்துல நமக்கு வினைமுற்றை நம்ம ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். கான் என்னும் வேர்ச்சொல்லின் பதம் அறிக. கான் அப்படின்னா என்ன, நீ அதோட வேர்ச்சொல்லோட பதம் என்ன, நீ என்ன பண்ணணும் அப்படின்னா கண்டேன். கான் அப்படிங்கும்போது கண்டேன். ஒலி வேறுபாடறிந்து பொருள் தருக. விரை, விரை. அது வந்து ஆப்ஷனில் விதை, வினை, விதை, மறத்தல், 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 வித்து, மறத்தல்னு சொல்லி 4 ஆப்ஷனுமே இருக்குது. ஸோ ஒலி வேறுபாடு அறிந்து நம்ம பொருள் தரணும். விரைன்னா விதை, விரைன்னா மறத்தல், விரைச்சி போகிறது, மரத்து போகிறது. ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான இணையை தேர்வு செய்க. விளை, விழை, மதிப்பு உண்டாக்குதல், விரும்பு, மதிப்பு. விளைனா என்ன? உண்டாக்குதல், விழைனா விரும்பு. ஸோ அப்போ சி தான் கரெக்டான ஆப்ஷனு. ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான சொற்றொடரை தெரிவு செய். மணிமேகலை மணி பல்லவத்தீவிற்கு சென்றாள். மணிமேகலை மணி பல்லவத்தீவிற்கு சென்றாள். மணிமேகலை மணி பல்லவத்தீவிற்கு சென்றாள். எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்குது. ஸோ இதில் ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான சொற்றொடரை தெரிவு செய்யணும். மணிமேகலை மணி பல்லவ தீவிற்கு சென்றாள். ஸோ அதில் வந்து அந்த இந்த லா போட்டிருக்கோம், அந்த லா போட்டிருக்கோம். ஸோ அதை நம்ம வந்து கவனிக்கணும். அடுத்து ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் இருக்குது. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் நியூட்டிக்கல் மைல். நியூட்டிக்கல் மைல், கடல் மயில், தரை மயில், ஏவுகணை, வானத்துக்குள். இது வந்து கொஞ்சம் நீங்கள் இதுக்கான கொஷின்ஸை வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணால் மட்டும்தான் இந்த கொஷினை அடிக்கலாம். இப்போ கடல் மயிலுங்க கரெக்டான ஆன்சர். ஆங்கில சொல்லுக்குரிய தமிழ் சொல்லை எழுதுக. உளவி, ஏவி, உரை, செதுக்கி. அப்போ கிராப் அப்படிங்கிறது செதுக்கிறது, செதுக்கி. ஸோ அதுதான் நமக்கு கரெக்டு. எதிர்ச்சொல்லை எடுத்து எழுதுக. உதித்த என்ற சொல்லின் எதிர்ச்சொல். உதிர்த்தனா மறைந்த. உருவத்தொடருக்கு பொருந்தாத சொல்லை தேர்க. முகமதி, முகமலர், முகத்தாமரை, முகமன். முகமதி அப்படிங்கிறது முகமலர், முகத்தாமரைங்கிறதும் தாமரை போன்ற முகம், மலர் போன்ற முகம், மதி போன்ற முகம். இந்த முகமன் அப்படிங்கிறது மீனிங்லெஸ். ஸோ பொருந்திய இணைகளை தேர்வுக. படுவும், தழி, வாழ்க்கை, தருவும். ஸோ நமக்கு வந்து தழி அப்படின்னா சொல்லிசை அளபடை, தருவும் அப்படின்னா செயலிசை அளபடை. அது ரெண்டும் வந்து நீங்கள் இலக்கணம் படித்தா தான் புரியும். சரியான எதிர்ச்சொல் அமைந்த விடையை கண்டறிக. இரவலர், புரவலர், எளிது ஏற்றல், ஈதல் உறவினர், அந்நியர் அரிது. நமக்கு இரவலர் அப்படின்னா புரவலர், அது நீங்கள் இது பண்ணிக்கலாம். ஸோ அதை சேர்த்து எழுதுக. ஆத்தி ப்ளஸ் சூடி ஆத்திச்சூடி.
உங்களுக்கு வந்து ஆத்திச்சூடி, ஆத்திசூடி, ஆத்தி சுவடி, ஆத்து சூடின்னு கொடுத்துருக்காங்க. நமக்கு ஆத்திச்சூடின்னு இச்சு வராமல் ஆத்திசூடி அப்படிங்கிறது தான் சரியான ஆன்சர். கொடுக்கப்பட்டுள்ள சொல்லின் சரியான கூட்டுப்பெயரை தெரிவு செய்க. ஆடு கூட்டம், ஆட்டு மந்தை, ஆடு குவியல், ஆடு சாரி. ஆட்டு மந்தை நமக்கு நல்லா தெரியும். எதிர் ப்ளஸ் ஒலிக்க என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் எதிரொலிக்க. எதிர் ஒலிக்கன்றிருக்கு, எதிரொலிக்கன்றிருக்கு, எதிரளிக்கன்றிருக்கு. நமக்கு எதிரொலிக்க தான் கரெக்டான ஆன்சர். Option C. பொருத்தமான பொருளை தெரிவு செய்க. மக்கள் கரந்தை பூவை சூடி செல்வது, பகைவர் நாட்டை கைப்பற்றுதல், ஆணிரைகளை மீட்டல், ஆணிரைகளை கவர்தல். அப்போ எது நமக்குன்னா ஆணிரைகளை மீட்டல், ஆணிரைகளை மீட்டல். இதுதான் நமக்கான சரியான ஒரு ஆப்ஷன். ஸோ அதுக்கப்புறம் வந்து கூற்று காரணம் சரியா தவறா, சரியா தவறா அப்படிங்கிறத எதை கண்டுபிடிக்கணும். ஸோ இது வந்து கூற்று என்ன? பந்து உருண்டது, இது தன்வினை. காரணம் எழுவாய் ஒரு வினையை செய்தால் அது தன்வினை எனப்படும் அப்படி சொல்லிட்டேன். அப்போ கூற்று அப்படிங்கிறது சரி, காரணமும் சரி, ரைட்டா? அப்போ ரெண்டுமே சரிதான் இது. ஸோ அதுக்கப்புறம் என் அம்மை வந்தாள் என்று மாட்டை பார்த்து கூறுவது தினவழுமமைதி. ஓப்பின் காரணமாக அஃறிணை உயர்திணையாக கொள்ளப்பட்டதுன்னு போட்டிருக்கான். ஸோ இது வந்து கூற்றும் காரணமும் சரியா அப்படின்னா கூற்றும் காரணமும் சரி, ரெண்டுமே சரிதான். அடுத்து கூற்றும் காரணமும் பொருந்தி வருகிறதா என கண்டறிக. கூற்று தமிழ் பருவத்தில் பக்க விளைவுகள் இல்லை. காரணம் மருந்து என்பதே உணவின் நீட்சியாக இருக்கிறது. இதில் வந்து நமக்கு கூற்று இருக்குது, காரணம் இருக்குது. கூற்றும் காரணமும் பொருந்துதா அப்படின்னு கேட்டிருக்கான். நமக்கு வந்து என்ன, தமிழ் மருத்துவத்தில் பக்க விளைவுகள் கிடையாது, மருந்து என்பதே உணவின் நீட்சியாக இருக்கிறது அப்படின்னு சொல்லும்போது இது வேறு லைன், அது வேறு லைனு. ஆனால் ரெண்டுமே என்னது, கூற்றும் காரணமும் பொருந்துதா அப்படின்னா பொருந்துகிறது. அதுக்கப்புறம் 1000 யானைகளை போரில் வென்ற அரசனுக்காக பாடப்படும் இலக்கிய வகை எது? பள்ளு, பரணி, பரிபாடல், பத்து பாட்டுன்னு கேட்குறான். 1000 யானைகளை போரில் வென்ற அரசனுக்காக பாடப்படும் இலக்கிய வகை பரணி. போருக்குரிய தெய்வமாக கருதுபவர் காளி. முக்கியமான கொஸ்டின். அமர் என்பதன் பொருள் என்ன? போர். அமர்னா போர். 96 பிரிக்கும் முறை பல முறை கேட்ட கொஸ்டின். 90 + 6. பரணி இலக்கியம் யாரால் இயற்றப்பட்டது? ஜெயங்கொண்டார். சொல் பொருள் பொருத்துக. தூசு, துகிரு, வெறுக்கை, நொடை. இதில் வந்து நமக்கு தூசு அப்படின்னா பட்டு, துகிர் அப்படின்னா பவளம், வெறுக்கை அப்படின்னா செல்வம், நொடை அப்படின்னா விலைன்னு அர்த்தம். அடுத்து சொல் பொருள் பொருத்துக. நேமி, தூவை, விருச்சி, சுவல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து தமிழ் நல்லா மீனிங் படித்தா அந்த கொஸ்டினை எடுக்க முடியும். நேமி அப்படின்னா சக்கரம், தூவை அப்படின்னா தூவி, விருச்சி அப்படின்னா நற்சொல், சுவல் அப்படின்னாக்கா தோல். பின்வரும் தொடரில் உள்ள பிழையை திருத்தி எழுதுக. அது ஒரு இனிய பாடல். அது ஓர் இனிய பாடல். Option C. அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. குடி.
தோசை, தண்ணீர், கடலை மிட்டாய், சோறு, குடி தண்ணீரா? ஸோ அடைப்புக்குள்ள சொல்லை தகுந்த இடத்துல சேர்க்கணும். தண்ணீரில் வந்து குடி, குடி தண்ணீர், ரைட்டா? அப்படி தான் வரும். அடைப்புகள் கொடுக்கப்பட்ட சொல்லை ஏற்ற இடத்தில் நிரப்புக. மண்டா அப்படிங்கிறது, மண்டா என்பது நடுத்திராவிட மொழி. அது வட திராவிட மொழி, தென் திராவிட மொழி அப்படின்னு வித்தியாசமான அதை கொடுத்துருக்காங்க. நம்ம நடு திராவிட மொழின்னு சொல்லுவோம். பொருத்தமான இணைப்புச் சொல்லை தேர்ந்தெடு. தீயினால் சுடப்பட்டவர் கூட பிழைத்து கொள்ள முடியும். டேஷ் பெரியவர்களுக்கு தீங்கு செய்தவர் தப்ப முடியாது அப்படின்னா. எனவே, அதுபோல, ஆனால், ஆனால் எது நமக்கு அதனால், ஆனால் எப்படி எது வரும்? தீயினால் சுடப்பட்டவர் கூட பிழைத்து கொள்ள முடியும், ஆனால் பெரியவர்களுக்கு தீங்கு செய்வர் தப்ப முடியாது. ஸோ அது நம்ம கரெக்டான ஈஸியான கொஷின் தான். சரியான இணைப்புச் சொல்லை தெரிவு செய்க. மலேசியாவில் உள்ள தமிழர்களின் ரத்தம் நேதாஜியின் மூளையில் கட்டியாக உள்ளது என்று சர்ச்சில் கூறினார். டேஷ் நேதாஜி இந்த தமிழினம்தான் ஆங்கிலேயர்களை அழிக்கும் என்று பதில் கூறினார். அப்போ சர்ச்சில் கூறினார், அதற்கு நேதாஜி இந்த தமிழினம்தான் ஆங்கிலேயர்களை அழிக்கும் என்று பதில் கூறினாருங்கிறது. அந்த இடையில என்ன வேர்டு போடணும்னா அதற்கு. பொருத்தமான இணையை தேர்ந்தெடு. அவன் வந்தான், வந்துட்டான் அப்படின்னா அது இறந்த காலம் இல்லையா? ஸோ ஃபஸ்ட்டு இருக்கிறதே நமக்கு ஆன்சராக இருக்குது. அடைப்புகள் உள்ள சொல்லை நிகழ்காலமாக மாற்று. ஆசிரியர் இப்போது பாடம் நடத்துகிறார். ஆசிரியர் நேற்று பாடம் நடத்துகிறார். ஆசிரியர் நாளை பாடம் நடத்துகிறார். ஸோ நிகழ்காலம் எது அப்படின்னு பார்க்கும்பொழுது ஆசிரியர் இப்போது பாடம் நடத்துகிறார் அப்படிங்கிறது தான். பொருத்தமான சொல்லை சேர்த்து புதிய சொல் உருவாக்குது. தேன் அப்படின்னா மழை, தேன் மழை. தேன் விளக்கு, தேன் விலங்குன்னு எழுத முடியாது, தேன் மழைன்னு எழுதலாம். பிழையான இணையை தேர்க. நாகப்பட்டினம், உதகமண்டலம், பட்டுக்கோட்டைனா செங்கல்புரம். ஸோ அப்போ செங்கல்பட்டுன்னு வரணும், ரைட்டா? பேச்சு வழக்கிற்கு இணையான எழுத்து வழக்கை தேர்வு செய்க. எங்கிருந்து வர்றீங்க, எங்கிருந்து வருகிறீர்கள், எங்கே இருந்து வர்றீங்கள், எங்கிருந்து வாரீர். இப்போ எங்கிருந்து வருகிறீர்கள் அப்படிங்கிறது தான் அதுக்கான ஆன்சராக இருக்கும். பொருத்தமான நூலினை தெரிவு செய். மருந்தே ஆயினும் விருந்தொடு உண் என்ற வரி இடம்பெற்ற நூல் எது? கொன்றை வேந்தன். அந்த நூலில் அந்த வரி இடம்பெற்றிருக்கு. மன்னார்குடியின் மருவு கண்டறி. மந்தை, மஞ்சை, மண்ணை, மன்னார், மண்ணை தான் ஆன்சரு. பிற மொழி சொற்களுக்கு இணையான தமிழ்ச் சொற்களில் பொருந்தியதை தேர்க. பொக்கிஷம் அப்படின்னா செல்வம். ரேஷனல் என்ற சொல்லுக்கு இணையான கலைச்சொல் தருக. பகுத்தறிவு. டிரான்ஸ்ஃபார்ம் என்ற சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை தேர்க. உருமாற்றுதல். அலுவல் சார்ந்த கலைச்சொற்கள் தவறான இணையை தேர்ந்தெடுக்க. மார்பிம்னா உருபன், ட்ரெஷரினா கருவூலம், காம்பினேஷனாக புணர்ச்சி, கேவ் டெம்பிள் அப்படின்னா கற்கோயில். ஸோ அப்போ தவறான இணை எதுனா கேவ் டெம்பிள்னா கற்கோயில்.
நீ விளையாட வரவில்லையா என்ற வினாவிற்கு கால் வலிக்கும் என்று விடை கூறுவது என்ன? உருவது கூறல் விடை. கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு போக மாட்டேன் என மறுத்து கூறல் வந்து மறைவிடை. என்ன விடை? மறைவிடை. அப்போ விடை வினா விடையில் நமக்கு ஆன்சர் வந்து கொஸ்டின் வந்திருக்கு. உனக்கு கதை எழுத தெரியுமா என்ற வினாவிற்கு எனக்கு கவிதை எழுத தெரியும் என்று கூறுவது இனமொழி விடை. இது ரிலேட்டடாக நிறைய கொஸ்டின் வரும். எவ்வகை வாக்கியம் என கண்டறிந்து. அப்பா சொன்னார், இது கட்டளை வாக்கியம். பிறவினை, செய்வினை, செய்யப்பட்ட சொன்னார் அப்படிங்கிறது செய்வினை வாக்கியம். பின்வரும் தொடர் வகையை அறிந்து சரியான விடையை தேர்வு செய்க. என் அண்ணன் நாளை வருவான். வருவான் அப்படிங்கிறது ஒரு செய்தி தொடர் தான். பாரதிதாசன் இயற்பெயர் சுப்ரதினம். அப்போ என்ன மாதிரி கொஸ்டின் நம்ம விடை கேட்டு வினாவே இருக்கணும் அப்படின்னா பாரதிதாசன் இயற்பெயர் யாது அப்படி சொல்லணும். தென் விடைக்கேற்று வினாவை தெரிவு செய்க. கல்வி கற்றவருக்கு அவர் கற்ற கல்வியே அழகு, ஆகையால் அழகு சேர்க்கும் பிற அணிகலன் தேவையில்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு என்ன வினா நீங்கள் கேட்பீங்க அப்படின்னா, கல்வி கற்றவருக்கு ஏன் பிற அணிகலன்கள் தேவையில்லை அப்படி கேட்கலாம். சொற்களை ஒழுங்குபடுத்தி சரியான தொடரை தேர்க. நம் முன்னோரின் வாழ்க்கை இயற்கையோடு இயைந்தது அப்படிங்கிற மட்டும்தான் நல்லா ஒரு கரெக்டான ஒரு தொடராக இருக்கும். அடுத்து மறையும் கதிரவன் காலையில் மாலையில் உதித்துன்னு இருக்குது. அப்போ கதிரவன் காலையில் உதித்து மாலையில் மறையும், ரொம்ப ஈஸியான கொஷின். அடுத்து அகர வரிசைப்படுத்துக. ஒழுக்கம், உயிர், ஆடு, எளிமை, அன்பு, இரக்கம், ஓசை, ஐந்து, ஈதல், ஊக்கம், ஏது, ஔவை. ஸோ இது வந்து பாருங்கள், அன்பு, ஆடு, இரக்கம், ஈதல், உயிர், ஊக்கம், எளிமை, ஏது, ஐந்து, ஒழுக்கம், ஓசை, ஔவை. ஸோ இது வந்து ஆனா அவனா அந்த இதில் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் வேர்ச்சொல்லை தெரிவு செய்க. நடக்கிறது அப்படின்னா நட, ஒரு வேர்ச்சொல் தான். தருகின்றனர், இதன் வேர்ச்சொல் தா. ஒரு பொருள் தரும் பல சொல். முகில் அப்படின்னா கார் கொண்டல் மேகம். தாவரத்தின் நுனிப்பகுதிகளை குறிக்கும் சொற்கள் அல்லாதது தோகை. காடு என்னும் பொருள் தரும் சொற்களை கண்டறிக. அரண், அடவி. மரபு பிழையுள்ள தொடரை சுட்டுக. கீரிக்குட்டி வரப்பில் ஓடுகிறது. அது குருவி குஞ்சு இருக்கட்டும், மரக்கன்று, சிங்கக்குருளை. ஸோ அடுத்து வழுவற்ற தொடர் எழுதுக. கயல் பானை வனைய கற்றுக்கொண்டாள். இது வந்து வழுவற்ற தொடர் அப்படின்னா கயல் பானை வனைய கற்றுக்கொண்டாள். அடுத்து பிழையை நீக்கி எழுதுக. நல்ல தமிழுக்கு எழுதுவோம், நல்ல தமிழில் எழுதுவோம் அப்படிங்கிறது தான் சரியான ஆன்சர். புலி என்ற விலங்கினுடைய சரியான இளமை பெயர் கண்டறி. புலி அப்படிங்கிறது வந்து பரல். எதிர்ச்சொல்லை தேர்ந்தெடுத்தல். காடுருவாக்கி அப்படின்னா காடழித்து. தொன்மை என்ற சொல்லின் எதிர்ச்சொல் புதுமை. நான் நிலம் என்ற சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது 4 + நிலம். தான் என்று பிரித்து எழுதணும், தான் ப்ளஸ் என்று. வல்லுருவம் அப்படிங்கிறது வன்மை ப்ளஸ் உருவம். அடுத்து கத்தும் குயிலோசை சற்றே வந்து காதிர் பாட வேணும் பாரதியார் சொல்கிறார். இதில் உள்ள வழுவமைதியை மரபு வழுவமைதி. ஆயுத எழுத்து டேஷை இடமாக கொண்டு பிறக்கிறது, தலையை இடமாக கொண்டு பிறக்கிறது. கலைச்சொல்லறிதல்.
கன்சனன்ட் அப்படிங்கிறது மெய்யெழுத்து. கலைச்சொல்லின் சரியான தமிழ்ச்சொல்லை தேர்வு செய்க. பயோடைவர்சிட்டி அப்படிங்கிறது பல்லுயிர் மண்டலம். கொடுக்கப்பட்டுள்ள சொற்களுக்கு குறில் நெடில் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான தொடரை தேர்ந்தெடுக்க. கல் கால், கல் விழுந்து காலில் காயமானது. ஸோ அடுத்தடுத்து வரணும், அதை நீங்கள் பார்த்துக்குங்க. இருபொருள் தருக. மாலை ஒன்றா பொழுது தாறு, ரெண்டு பொருள். மாலை அப்படின்னா பொழுது தார். கொடுக்கப்பட்டுள்ள சொல்லுக்கு இருபொருள் தருக. தானம் அப்படின்னா கொடை ஈகை. இருபொருள் தரும் இணையை தேர்ந்தெடு. பாதுகாப்பு கோட்டை, ரெண்டுமே வந்து பாதுகாப்பு தான். ஒருமை பண்பு பிழையற்ற தொடர் எது? முருகன் அவர்கள் அருகில் சென்றான் அப்படிங்கிறது. பிழையற்ற ஒருமை தொடர் எது? நான் அல்லேன், நான் அல்லேன். சொல் பொருள் பொருத்துக. கொங்கு அப்படின்னா என்ன? மகரந்தம். அலர் அப்படின்னா மலர்தல். திகிரி அப்படின்னா ஆணைச்சக்கரம். மேரு அப்படின்னா இமயமலை. மேருன்னா மலை, இமயமலை கொடுத்துருக்காங்க. கீழ்காணும் தொடர்களில் ஒரு ஓர் சரியாக அமைந்த தொடர் எது? ஒரு வண்ணத்து பூச்சியின் சிறகசைப்பு உலகில் எங்கோ ஒரு எதிர்விளைவை ஏற்படுத்தும் என்று அறிவியல் கூறுகிறது. ஓ, எப்படிலாம் கொஸ்டின் கேட்டிருக்காங்க பாருங்கள். அடுத்து பொருத்தமான பொருளை தெரிவு செய்க. தேவரணையர் டேஷ் அவர்தம் மேவன செய்தொழுகலான் விடுபட்ட சீர் எழுதுக. அன்பர், நல்லவர், தீயவர், கயவர். பொருத்தமான பொருளை தெரிவு செய்வதில் வந்து தேவரணையருக்கு வந்து கயவர் அவர்தம், கயவருங்கிறதா வரும் அந்த இடத்துல. சரியான தொடரை தேர்ந்தெடுத்து எழுதுக. இந்தியாவின் பறவை மனிதர் டாக்டர் சலீம் அலி. நண்பா படி, இது எவ்வகை தொடர்? விழித்தொடர். சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடுத்து நிறைவு செய்க. மதிப்பு கூட்டுதல் என்றால் என்ன? என்னங்கிறத வரும். பெயர்ச்சொல் எத்தனை வகைப்படும்? அடுத்து அறநெறிச்சாரம் என்பதன் பொருள் என்ன? ஃபினிஷிங் என்னங்கிறத பார்க்கணும். சரியான தொடரை தேர்ந்தெடு. தமிழரசி வள்ளுவரை ஓவியமாக வரைந்தாள். அது இறந்த காலம். பின்னொற்றுள் பேச்சு வழக்கு அல்லாத தொடரை எழுதுக. எழுத படிக்க தெரிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறேன். சரியான எழுத்து வழக்கு தொடரை தேர்வு செய். யார் நீ எங்கு வந்தாய்? யார் நீ எங்கே வந்தேன்னு கேட்க முடியாது. யாரப்பா நீ எங்கே வந்தேன்னு கேட்க முடியாது. யாரப்பா நீ எங்கே வந்தேன்னு கேட்க முடியாது. யார் நீ எங்கு வந்தாய்ன்னு கேட்கலாம். நிறுத்தற்குறி அறிக. நல்லவன் வாழ்வான், தீயவன் தாழ்வான். ரைட்டா? பின்வரும் தொடரின் சரியான நிறுத்தற்குறியிட்டு எழுதப்பட்ட தொடரை சரி செய். ஸோ காகத்திற்கு காது உண்டோ அது காது கேட்குமோ அப்படின்னா, காகத்திற்கு காது உண்டோ அப்படின்னு கொஷின் மார்க். அது காது கேட்குமோ அப்படிங்கிறது கொஷின் மார்க் தான். ஸோ இது வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு 100 கொஷின்ஸ் பார்த்துருக்கோம். ஸோ தமிழ் வந்து எப்படினாலும் கேட்கலாம், ரிப்பீட்டட் கொஷினும் கேட்கலாம், புதுசாகவும் கேட்கலாம். இன்கேஸ் தமிழ் எனக்கும் புதுசு தான், நானும் அதை படித்து தான் இருக்கேன். ஸோ உங்களுக்கு இந்த 100 கொஷின்ஸ் மட்டும் என்ன கொஷின் கேட்டான் அப்படிங்கிறத அந்த வீடியோ உங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். தமிழில் எக்ஸ்பர்ட்டாக இருந்தால் அதை பற்றி ஃபுல்லாக சொல்லலாம். பட் இந்த கொஷின் வந்து இப்படிலாம் கேட்டிருக்காங்க ரீசெண்டாக 2024 கேட்ட கொஷின்ஸ். ஸோ இந்த கொஷின் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். Thank you.